ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் உடனே கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்ட்ரு நியூஹோலன் டபுள் ஃபைவ் டபுள் ஜீரோ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேற்று அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளோச் ஆப்ஷனும் இந்த டிராக்டர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச் அப் கிடையாதுங்க டிராக்டர் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க இன்ஜின் கிர்கிறா ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க முழு வாழை மரங்களை வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்குதுங்க டிஎன் நாற்பது மேட்டுப்பாளையம் ஆர்டிஓ லெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட எல்லா வியூ பண்ற மாதிரி வீடியோ காட்டியிருக்கோங்க டிராக்டர் பற்றிய முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க முடியுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட்டு இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட பேட்ரு கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே கைஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்